Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புக்கு வந்து எது அப்படின்னா ஆசிரிய முகமூடி அகற்றி, teacher man, ஒரு வாசிப்பு அனுபவம். இதை எழுதினது யார் அப்படின்னா சா மாடசாமி. இதோட வெளியீடு வந்து அறிவியல் வெளியீடு. இது எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆசிரியர் எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ராங்க் மக்கோட் அப்படிங்கிற அமெரிக்காவில் உள்ள பள்ளி ஆசிரியர் ஆங்கில ஆசிரியராக வேலைக்கு போகிறாரு. அப்போ அவர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அப்போ அவர் கிளாஸில் நடந்த சவால்களை எப்படிலாம் டேக்கிள் பண்ணுறாரு, பிள்ளைங்கக்கிட்ட எப்படி இன்டராக்டிவாக ப நடந்துக்கிறாரு, அவங்கள எப்படி கற்றல் திறனை மேம்படுத்துகிறாரு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நூலை படிக்கும்போது நமக்கும் ஏற்பட்ட அனுபவத்தை நம்ம ரீகால் பண்ண முடியும். மாணவர்களை எப்படி சைக்காலஜிக்கலாக ட்ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி நமக்கு க்ரியேட் ஆகும். இந்த புக்கோட விலை அறுபது ரூபாய். அறிவியல் வெளியீடு, ஃப்ராங்க் மக்கோட் அப்படிங்கிற ஆசிரியரை பற்றினது. Thank you.